திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் 52 தெரிந்து வினையாடல். தெரிந்து என்று சொன்னால் தேர்வு செய்யப்பட்டு என்று பொருள். சென்ற அதிகாரத்திலே தெரிந்து தெளிதல் என்று குறிப்பிட்டார் அல்லவா? ஆக ஒரு துறையிலே ஈடுபடுகின்ற அதிகாரிகள், அக்காலத்திலே அமைச்சர்கள், ஐம்பெருங்குழுவினர், எண்பேராயத்தினர் என்று அக்காலத்திலே இருப்பது போல இக்காலத்திலே ஆட்சிப்பணியிலே இருக்கக்கூடிய ஆட்சி பணியாளர்கள், தற்காலத்திலே UPSC என்று சொல்லக்கூடிய நடுவண் அரசுக்கான உயர்நிலை பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து நிர்வாக பதவிகளுக்கென்று தேர்வுகள் நடத்தப்பெறுகின்றன. அந்த தேர்வுகளிலே குறிப்பாக குடிமைப் பணிகளிலே மூன்று நிலையான தேர்வுகள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒன்று முதல் நிலை தேர்வு, இரண்டாவது இறுதி நிலை தேர்வு அல்லது முதன்மை தேர்வு, இறுதியாக நேர்காணல் என்று வைத்திருப்பார்கள். அப்படி படிநிலைகளாக அந்த தேர்வு வைப்பதற்கு காரணமே அந்த அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்களுடைய அத்துணை பண்புகளையும் தெரிந்து அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்த துறைக்கு எவர் பொருத்தமானவர் என்பதை ஆய்வு செய்து அந்தந்த துறைகளுக்கு ஏற்றவாறு அவர்களை செயல் மேற்கொள்ளுமாறு பணிக்கிறார்கள் என்பதை இன்றைய காலத்தில் நாம் அறிகிறோம் அல்லவா? அதைத்தான் அக்காலத்திலே வள்ளுவப் பெருந்தகை முற்றுமுணர்ந்தவராக தெரிந்து வினையாடல் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்கிறார். ஆக தெரிந்து என்று சொன்னால் தேர்வு செய்யப்பட்டவர்களை, வினை ஆடல் என்றால் வினைக்கு அவர்களுடைய ஆளுமை பண்பை அறிந்து அந்த ஆளுமை பண்புக்கு ஏற்ப அவரவர்களுக்கு ஏற்ற வினையை ஒப்படைத்தல் என்று பொருள். ஆக தேர்வு செய்யப்பட்டவர்களை அவருடைய ஆளுமை பண்புக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு துறையிலும் ஈடுபடுத்தல், அவர்களுக்கு செயல்களை ஒப்படைத்தல் என்பதுதான் தெரிந்து வினையாடல் என்று இங்கே அழைக்கப்படுகிறது. அதை பரிமேலழகர் சொல்லும் பொழுது, அகுதாவது அத்தெளியப்பட்டாரை அவர் செய்யவல்ல வினைகளை அறிந்து அவற்றின் கண்ணே ஆளும் திறன் என்று குறிப்பிடுகிறார். மணக்குடவர் சொல்லும் பொழுது, தெரிந்து வினையாடலாவது வினை செய்வாரால் செய்யப்படும் வினையும் பலவாதலின் அவரால் செய்யப்படும் வினைகளை அறிந்து அவரை விட்டு செய்வித்தல் என்று குறிப்பிடுகிறார். ஆகையினாலே அவரவருடைய ஆளுமை பண்புக்கு ஏற்றவாறு அவரிடம் செயல்களை ஒப்படைத்தல் என்பதுதான் தெரிந்து வினை ஆடல். இங்கே ஒவ்வொரு குறளாக கண்டு அவற்றினுடைய பொருளையும் கண்டு நாம் இந்த அதிகாரத்தை நிறைவு செய்வோம். முதல் குறட்பா, நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்று சொல்லுகிறார். அதாவது ஒருவனுக்கு அந்த செயலை ஒப்படைக்கும் பொழுது அவனிடம் இருக்கின்ற நன்மை பண்புகள் என்னென்ன, அடுத்து அவனிடம் இருக்கின்ற தீமை பண்புகள். தீமை பண்புகள் என்று சொன்னால் அவரவருக்கென்று சில குறைகளும் கூட இருக்கும் அல்லவா? மானுடனாக பிறந்தவன் என்று சொன்னாலே குணமும் இருக்கும், குற்றமும் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அவனுடைய மிகையான பண்பு எது, சிறப்பான பண்பு எது என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்படி ஆராய்ச்சி செய்வதற்குத்தான் 3 படிநிலைகளிலே இந்த குடிமை பணியாளர் தேர்வு முறையை நடத்துகிறார்கள் என்று நாம் இங்கே கொள்ளலாம். ஆக நன்மையும் தீமையும் நாடி, ஆக அவரிடத்திருக்கின்ற நன்மை பண்புகளையும் ஆராய்ச்சி செய்யுங்கள். ஒரு பக்கம் அவரிடம் இருக்கின்ற அந்த குற்றப்பண்புகள் அல்லது குறைகளையும் ஆராயுங்கள். இந்த இரண்டையும் ஆராய்ந்து நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். அவருடைய நன்மை பண்புகள் மிகுதியாக இருக்கும் என்றால், ஆக 99 விழுக்காடு அவர்களிடம் நன்மை பண்புகள் இருக்கின்றன, அறப்பண்புகள் இருக்கின்றன. ஒரு விழுக்காடு சில குறைகள் இருக்கின்றன என்று சொன்னால் அந்த அறப்பண்புகளை வைத்து மட்டுமே நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையால் ஆளப்படும். ஆளப்படும் என்று சொன்னால் அவர்களை அந்தந்த வினைக்கு உரியவர்களாக செய்ய வேண்டும் என்று இதற்கு பொருள். இரண்டாவது குறள், வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை என்று சொல்லுகிறார். வாரி பெருக்கி என்று சொன்னால் வாரி என்றால் வளம் என்று பொருள். ஆக இந்த தன்னுடைய நாட்டுக்கு எந்த வகையிலெல்லாம் வளங்கள் வருகின்றன என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டுமா? ஆக வாரி என்று சொன்னால் வளங்கள் என்று சொல்லும் பொழுது பொருளாதாரமும் இங்கே அடக்கமாகிறது. அப்போ நாட்டுக்குரிய பொருளாதாரம் வருகின்ற அந்த தன்மையையும் ஆராய்ந்து அதை பெருகச் செய்து வளம்படுத்து அப்படி வருகின்ற செல்வங்களை எல்லாம் கொண்டு அந்த நாட்டினை வளப்படுத்தி உற்றவை ஆய்வான். ஆக அவற்றுக்கு உரிய செல்வங்களை பெறுவதற்குரிய அந்த இடையூறுகளையும் ஆராயக்கூடிய ஒருவனிடத்து செய்க வினை. அவனைவனை அந்தந்த துறைக்கு ஏற்றவாறு அவனை தேர்வு செய்து அந்த வினையை ஒப்படையுங்கள், அந்த செயலை ஒப்படையுங்கள் என்று இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக வாரி பெருக்கி என்பதற்கு பரிமேலழகர் பொருள் வரும் வாயில்களை விரியச் செய்து வளம்படுத்து அப்பொருளால் செல்வங்களை வளர்த்து உற்றவை ஆராய்வான். ஆக செல்வங்களுக்கு ஏற்படுகின்ற இடையூறுகளை நாள்தோறும் ஆராய்ந்து நீக்க வல்லவன் யாரோ அவனிடம் அந்த செயலை ஒப்படையுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குறட்பா, அன்பு, அறிவு, தேற்றம், அவாயின்மை இந்நான்கும் நன்குடையான்கட்டே தெளிவு. என்ன அருமையாக இன்றைக்கு குடிமைப்பணி தேர்வுக்கு இதைவிட பொருத்தமாக ஆய்வு செய்வதற்கு வேறொரு குறட்பாவே இல்லை என்று சொல்லலாம். அவ்வளோ அருமையாக சொல்லுகிறார் பாருங்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பதவிக்கு தேர்வு செய்யும் பொழுது முதலில் எதை ஆராய்ச்சி செய்ய வேண்டுமென்றால் அன்பு. இவன் நாட்டின் மீது அன்பு கொண்டவனா, நாட்டை காதலிப்பவனா, நாட்டு மக்கள் மீது அன்பு கொண்டவனா என்று முதலில் ஆய்வு செய்க. இரண்டாவது அறிவு. அறிவு என்றால் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆக உயர்நிலை அதிகாரியே ஒன்றை சொன்னாலும் கூட இது பொருத்தமானதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த காலத்திலே அரசிலே மூன்று அமைப்புகளை நாம் வைத்திருக்கிறோம். ஒன்று நீதிமன்றம், இரண்டாவது குடியாட்சி முறையில் இருக்கின்ற பாராளுமன்றம் அல்லது சட்டமன்றம், மூன்றாவதாக என்ன செய்கின்றோம், அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய அந்த அலுவல் அமைப்பு. இப்படி மூன்று பிரிவுகளாக இருக்கும் பொழுது இந்த மூன்று பிரிவுகளுக்கும் ஆய்வு செய்கின்ற அவர்களை நாம் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? அவர்கள் நாட்டு மக்கள் மீது அன்பு கொண்டவர்களா ஒன்று, இரண்டாவது அவர்கள் பிறர் சொல்லை கேட்பவர்களா, நல்ல செயல்களை சிந்திப்பவர்களா, ஆக மெய்ப்பொருள் காண்பவர்களாக இருக்கிறார்களா என்பதை இரண்டாவதாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அடுத்து தேற்றம். அப்படி முடிவு செய்த பின்னாலே செயலிலே இறங்கும் பொழுது அந்த செயலிலே எவ்விதமான மனக்கலக்கமும் இல்லாமல் செயல்படுகிறார்களா? தேற்றம் என்றால் தெளிவு என்று பொருள். அப்படி தேற்றமுடையவர்களாக மனக்கலக்கமுடைய இல்லாதவர்களாக இருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். அடுத்து அவாவின்மை. அவாயின்மை என்றால் தன்னுடைய பொருள் கைக்கு கிடைக்கிறது, அந்த பொருளிலே குறிப்பிட்டவற்றை நாம் சுருட்டி கொள்ளலாம் என்ற எண்ணம் உடையவர்களாக அவர்கள் இருக்கிறார்களா, ஆக பேராசை கொண்டவர்களாக இருக்கிறார்களா என்ற நான்கு நிலைகளையும் நான்கு குணங்களையும் ஆராய்ச்சி செய்து அந்த 4 தேர்வுகளிலும் வென்றவர்கள் யாரோ அவர்களிடம் அந்த செயலை ஒப்படையுங்கள் என்று சொல்லுகிறார். இதைவிட ஒரு சிறப்பான ஒரு தேர்வு முறையை யார் சொல்ல முடியும்? சிந்தித்து பாருங்கள். ஆக அன்பு, அறிவு, தேற்றம், அவாயின்மை இந்நான்கும் நன்கு உடையான்கட்டே தெளிவு. இந்த 4 பண்புகளையும் உடையவனையே தேர்ந்தெடுத்து அந்த செயலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து நான்காவது குறட்பா, எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையால் வேறாகும் மாந்தர் பலர் என்று சொல்லுகிறார். ஆக எல்லா வகையிலும் ஆராய்ந்து பார்த்தாலும் அப்படி வினைகளை ஒப்படைத்தாலும் ஒவ்வொருவருக்கொன்று ஒரு தனித்தன்மை உண்டு. அதை குறிப்பாக உளவியலிலே தனியாள் வேற்றுமை என்று சொல்வார்கள். ஒவ்வொருவரும் அணுகுகின்ற முறையிலே சில வேறுபாடுகள் இருக்கத்தைத்தான் செய்யும். அந்த வேறுபாடுகளுக்கு ஏற்பத்தான் அவர்கள் செயல்படுவார்கள். ஆக தனியாள் வேற்றுமைக்கு ஏற்ப செயல்பட்டாலும் அந்த தனியாள் வேற்றுமை என்பது நாட்டுக்கு பயன்படுவதாக இருக்க வேண்டும். அப்படி நாட்டுக்கு பயன்படுவதாக இருந்தால் தனித்தனி தன்மையிலே அவர்கள் செய்வதிலே நமக்கு ஒன்றும் குறையில்லை. ஆக எப்படி தேர்ச்சி செய்து அந்த அதிகாரிகளை தேர்ந்தெடுத்தாலும் கூட அவர்கள் செய்கின்ற வினையிலே தனியாள் வேற்றுமைகள் இருக்கும். அந்த தனியாள் வேற்றுமை நாட்டுக்கு நன்மை இருக்கும் என்றால் அவற்றை நாம் அங்கீகரிக்கலாம் என்று சொல்லுகிறார். ஆக எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையால் வேறாகும் மாந்தர் பலர். ஐந்தாவது குறட்பா, அறிந்து ஆற்றிச் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தானென்று ஏவல் பாற்று அன்று. வினை தான் சிறந்தான் என்று ஏவல் பாற்றன்று என்றால் என்ன பொருள்? இந்த செயலை செய்வதற்கு இவன் நம் நட்புக்குரியவன், நம் அன்புக்குரியவன் என்று கருதி மட்டும் ஒருவனிடம் அந்த செயலை ஒப்படைத்து விடாதீர்கள். வினை, வினைனா செயல், தான் சிறந்தான் என்று ஏவல் பாற்றன்று, இவன் நம்மீது அன்புடையவன், நமக்கு நட்புடையவன் என்று மட்டும் நினைத்து அவனிடம் ஒரு செயலை ஏவல் செய்துவிடக்கூடாது. அப்படி என்றால் யாரிடம் அந்த வினையை ஒப்படைக்க வேண்டும்? அறிந்து ஆற்றி செய்கிற்பார். அறிந்து ஆற்றி என்று சொன்னால் இந்த வினையை அல்லது இந்த செயலை இந்த வழிகளால் தான் முடிக்க முடியும் என்று அந்த வழியே சென்று ஆராய்ச்சி செய்து அதை முடிக்கின்ற வல்லமை உடையவர்கள் யாரோ அவரிடம் ஒப்படைத்தால்தான் அந்த செயல் முடியும். ஆகையினாலதான் அறிந்து ஆற்றி செய்கிற்பார்க்கு அல்லால், இப்படிப்பட்டவர்கள் அல்லாமல். எப்படிப்பட்டவர்கள்? இந்த செயலை இந்தந்த வழிமுறைகளை கொண்டு முடிக்கலாம் என்பதை தெரிந்து அதற்கு ஏற்ற வழிகளிலே அந்த முறையை செயல்படுத்தி அந்த வினையை முடிக்கின்றவன் எவனோ அவனை அல்லாமல் மற்றவர்களை என்று பொருள். ஆக செய்கிற்பார்க்கு அல்லால், ஆக அப்படி செய்யாதவர்களுக்கு அல்லாமல் இவன் நமக்கு வேண்டியவன், வினை தான் சிறந்தான் என்று ஏவல் பார்த்தென்று, இவன் நமக்கு வேண்டியவன் என்பதற்காக அந்த செயலை ஒப்படைக்காதீர்கள். ஆக ஒரு செயலை ஒப்படைக்கும் பொழுது நடுவு நிலைமையோடு நின்று ஆய்வு செய்து வேண்டியவன் வேண்டாதவன் என்று பார்க்காமல் இந்த செயல் செய்வதற்கு இவன் பொருத்தமானவனா, அந்த பொருத்தமுடையவன் என்றால் அவனிடம் செயலை ஒப்படைத்து விடுங்கள், அவன் நண்பன் என்பதற்காக மட்டும் ஒப்படைத்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து ஆறாவது குறட்பா, செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். செயல் என்றால் செய்க, இது அல்லீற்று வியங்கோள் வினைமுற்று. ஆக செய்வானை நாடி, செய்வான் என்றால் ஒரு செயலை மேற்கொள்பவன். அப்படி மேற்கொள்பவனை நாடி, நாடி என்று சொன்னால் ஏற்கனவே சொன்னார் அல்லவா, அவனுடைய குணங்களை ஆராய்ச்சி செய்யுங்கள், குறைகளை ஆராய்ச்சி செய்யுங்கள், இதில் மிகுதியானவற்றை கொண்டு முடிவு செய்யுங்கள் என்று சொன்னார் அல்லவா. அப்படி ஆய்வு செய்து வினை நாடி போகின்றவன் செய்கின்ற வினை அவனுக்கு பொருத்தமானதா, இந்த வினையை அவன் சிறப்பாக செய்வானா என்பதையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இவன் அந்த செயலை முடிப்பதற்குரிய காலம் பொருத்தமாக இருக்கிறதா, இவன் கார்காலத்திலே சென்றால் அந்த வினையை முடிப்பானா, வேணிற்காலத்திலே சென்றால் முடிப்பானா, இளவேனிற்காலத்திலே சென்றால் முடிப்பானா, அல்லது பகலிலே சென்றால் முடிப்பானா, இரவிலே சென்றால் முடிப்பானா என்பதையெல்லாம் ஒரு ஆட்சியாளன் ஆராய்ந்து பார்த்து அவனிடம் அந்த செயலை ஒப்படைப்பானாக என்று சொல்லுகிறார். ஆக செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்து உணர்ந்து செயல். உணர்ந்து என்றால் அறிவுபூர்வமாக தான் தெரிந்து கொண்டு அந்த செயலை ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பா மிக தெளிவாக சொல்லுகிறார் பாருங்கள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். இதனை, இந்த செயலை, இதனால் இன்னென்ன காரணங்களால் இவன் முடிக்கும், இவன் முடிப்பதற்கு தகுதியானவன் என்று ஆய்ந்து என்று ஆராய்ச்சி செய்து அதனை, அந்த செயலை அவன்கண் விடல், அவனிடத்து விட்டு விடுங்கள். ஆக விடல் என்பது இங்கே அல்லிற்று வியங்கோள் வினைமுற்று. ஆக அப்பனிடம் அந்த செயலை ஒப்படைப்பானாக என்று பொருள். ஆக ஒரு செயலை ஒப்படைப்பதற்கு முன்னாலே இவன் இன்னென்ன தகுதிப்பாடுகள் உடையவன் ஆகையினாலே இந்த தகுதிப்பாட்டை வைத்து இவனால் அந்த செயலை முடிக்க முடியும் என்பதை ஆராய்ச்சி பார்த்து, ஏனென்றால் ஒரு இராணுவ வல்லமை உடையவனாக இருந்தால் அந்த இராணுவ வல்லமைக்குடையவனை அதற்கு தகுந்தவனை தேர்ந்தெடுங்கள். அல்லது அறிவு சார்ந்த பொருளாதாரத்துக்கு ஒருவன் உரியவன் என்றால் அவனை அதற்கு ஏற்ப முடிவு செய்யுங்கள். இல்லை இவன் ஆட்சித்துறைக்கு ஏற்றவன் என்று சொன்னால் அந்த துறைக்கு ஏற்றவாறு முடிவு செய்யுங்கள் என்பதைத்தான் ஒவ்வொரு துறைதோறும் துறைதோறும் ஆய்வு செய்து எந்தெந்த துறைக்கு இவன் பொருத்தமானவன் என்பதை நீங்கள் பல்வேறு விதமான காரணங்களை கொண்டு ஆராய்ந்து அவனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். ஆக இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். அடுத்து எட்டாவது குறட்பா, வினைக்கு உரிமை நாடிய பின்றை அவனை அதற்கு உரியனாகச் செயல். வினைக்கு உரிமை நாடிய பின்றை என்றால், பின்றை என்றால் பின்பு என்று பொருள். இவன் இந்த செயலுக்கு உரிமை உடையவன்தான் என்பதை முடிவு செய்த பின்னாலே அதனை அவனை அதற்குரியனாகச் செயல். அந்த முடிவு செய்யப்பட்டவனை அந்த செயலுக்கு ஏற்றவனாக நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று இங்கே சொல்லுகிறார். ஏறத்தாழ முதல்ல சொன்ன செய்தி தான். அந்த முதல்ல சொன்ன செய்தியை மீண்டும் வலியுறுத்துவதற்காக அப்படி சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த செயலுக்கு இவன் பொருத்தமானவன் என்று முடிவு செய்து விட்டீர்கள். அப்படி முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் அந்த முடிவு செய்வதனிடமே அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக வினைக்கு உரிமை நாடிய பின்றை, உரிமை நாடிய பின்றைன்னா அவன் இந்த செயலுக்கு பொருத்தமானவன் என்று ஆராய்ந்து முடிவு செய்த பின்னாலே அவனை அதற்குரியனாக செயல், அப்படிப்பட்டவனை அந்த செயலுக்கு உரியவனாக அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து ஒன்பதாவது குறட்பா, வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. அதாவது எவ்வளவு பொருத்தமாக சிந்தித்திருக்கிறார் வள்ளுவர் பாருங்கள். வினைக்கண் வினை உடையான் கேண்மை, எப்பொழுதும் தன்னுடைய செயலிலேயே முயற்சி செய்கின்ற தன்மை உடையவன் இருக்கிறானே, அவன் அந்த உரிமையினாலே அந்த மேல்நிலை பொறுப்பில் இருப்பவன் ஆட்சியாளன் ஒப்படைத்த அந்த ஒப்படைத்த செயலை கேளாமல் இருக்கின்ற தன்மை. வினைக்கண் விடையுடையான் கேண்மை வேறாக என்றால் என்ன பொருள்? ஒரு செயலுக்காக அவனை நியமனம் செய்த பின்னாலே அந்த ஆட்சியாளனுக்கு எதிராக ஒருவன் செயல்படுவான் என்று சொன்னால் நினைப்பானை நீங்கும் திரு. திரு என்று சொன்னால் நிறைய பொருள் இருக்கு. இங்கே குறிப்பாக அப்படிப்பட்டவனை அறம் அவனை விட்டு நீங்கும், செல்வம் அவனை விட்டு நீங்கும், அனைத்தும் அவனை விட்டு நீங்கும். ஆக இவன் இந்த செயலுக்கு உரியவன் என்று சொல்லி ஆட்சியாளன் முடிவு செய்து விட்டான். முடிவு செய்து அவனிடம் அந்த பொறுப்பையும் ஒப்படைத்து விட்டான். அப்படி ஒப்படைத்த பின்னாலே அவன் ஆட்சியாளனுக்கு எதிராக உள் நிலையிலே உள்பகையாக இருந்து கொண்டு செயலாற்றுவான் என்று சொன்னால் அவனை விட்டு அனைத்தும் நீங்கி போய்விடும், செல்வமும் நீங்கி போய்விடும் என்று சொல்லுகிறார். ஆக அவன் அந்த ஆட்சியாளன் அல்லது நாட்டுக்கு நன்மை செய்கிறதல் இன்றை ஒன்றை மட்டுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டுமே தவிர நாட்டுக்கோ ஆட்சியாளனுக்கோ மக்களுக்கோ தீமை செய்யக்கூடிய ஒரு சிந்தனையை கொண்டு அந்த செயலை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். அடுத்து 10வது குறட்பா, நாள்தோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. வினை செய்வான் கோடாமை உலகு கோடாது என்றால் என்ன பொருள்? ஒரு செயலை மேற்கொள்பவன் அவன் வளைந்து கொடுக்கின்ற தன்மை இல்லாதவனாக இருப்பான் என்றால், அறத்திற்கும் ஆட்சியாளனுக்கும் வளைந்து கொடுக்காத, அதாவது கோடாது என்று சொன்னால், அதாவது வளைந்து கொடுக்காத தன்மை என்றால் என்ன பொருள்? தீய வழியிலே அவன் வளைந்து கொடுக்காத தன்மை உடையவனாக இருந்தால் வினை செய்வான். ஆக வினை செய்வான் என்றால் ஒரு செயலை மேற்கொள்பவன் கோடாமை உலகு கோடாது, அவன் வளைந்து கொடுத்தல் இல்லாமல் இருந்தால் அந்த நாடு வளைந்து கொடுக்காது, நிமிர்ந்து நிற்கும். ஒரு நாடு நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? யாரிடம் செயலை ஒப்படைக்கிறோமோ அவன் வளையாத தன்மை உடையவனாக இருக்க வேண்டும். அவன் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் உடையவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவனாக இருந்தால் என்ன ஆகும் என்று சொன்னால் மன்னன் நாள்தோறும் நாடுக. அப்படிப்பட்ட செயலாற்றுகின்ற வல்லமை உடையவனை நாள்தோறும் அவனை கண்காணிக்க வேண்டும் ஆட்சியாளர்கள். இவன் உண்மையிலேயே நாட்டுக்கு பற்று உடையவனா, நாட்டின் மீது அன்புடையவனா, நாட்டு மக்கள் மீது மிகுந்த பேரன்பு உடையவனா, இல்லையா இவன் சந்தர்ப்பத்துக்கேற்ப வளைந்து கொடுப்பவனா என்பதை ஒவ்வொரு நாளும் அவனை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்படி ஆராய்ச்சி செய்தால் நிச்சயமாக இந்த நாடு எப்பொழுதும் அது நிமிர்ந்து நிற்கின்ற தன்மையை உடையதாக இருக்கும் என்பதைத்தான் இங்கே மிக அழகாக வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக மீண்டும் குறட்பா, நாள்தோறும் நாடுக மன்னவன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. முதற் குறட்பாவிலிருந்து மீண்டும் குறட்பாக்களை மட்டும் சொல்கிறேன். நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும் வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. அன்பு, அறிவு, தேற்றம், அவாயின்மை இந்நான்கும் நன்குடையான்கட்டே தெளிவு. நான்காவது குறட்பா, இணைவகையால் தேறிய கண்ணும் வினைவகையால் வேறாகும் மாந்தர் பலர். அடுத்து ஐந்தாவது குறட்பா, அறிந்து ஆற்றிச் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவல் பாற்று அன்று. அடுத்து ஆறாவது குறட்பா, செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். ஏழாவது குறட்பா, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். எட்டாவது குறட்பா, வினைக்கு உரிமை நாடிய பின்றே அவனை அதற்கு உரியனாகச் செயல். ஒன்பதாவது குறட்பா, வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பான் நீங்கும் திரு. இறுதி குறட்பா, நாள்தோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. ஆக வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு, நாள்தோறும் நாடுக மன்னன் என்று இப்படி பொருளுக்காக மாற்றிக்கொள்ளலாம். ஆக குறட்பா அமைந்திருக்க முறையிலே நாள்தோறும் நாடுக மன்னன், வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. நன்றி.